Hello friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Coimbatore oppanakara ஸ்ட்ரீட்ல லொக்கேட் ஆயிருக்கிற Pothys க்கு தாங்க வந்திருக்கோம்.
நம்ம Pothysல இப்போ திவாலி களை கட்டியாச்சுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம Pothysஓட பசுமை புரட்சி பற்றி பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா Pothysல நிறைய மரக்கன்றுகள், அதாவது சாப்லிங்ஸ் அண்ட் ஸ்மால் ட்ரீஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. குட்டி குட்டி மரங்கள்லாம் கொடுத்துட்ருக்காங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது ஆல்ரெடி பண்ணிட்டு இருந்த விஷயம் தான். பட் இருந்தாலும் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. பார்க்க ஒரு குட்டி நர்சரினே சொல்லலாம். அவ்வளோ கலெக்ஷன்ஸ், அவ்வளோ பிளான்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ Pothys பசுமை புரட்சி அப்படிங்கிற ஒரு மோட்டோவில் இதை உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ உங்கள் பில் அமௌண்ட்டுக்கு தகுந்த மாதிரி சாப்லிங்ஸோ ட்ரீஸோ உங்களுக்கு கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து வாங்கிக்கோங்க. ஃப்ரீ கிஃப்ட் தான். ஸோ இதை நீங்கள் வந்து உங்கள் பில் அமௌண்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஃப்ரீ கிஃப்ட்டை வாங்கிக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம Pothysல திருவிழா கூட்டம் மாதிரி இருக்கு இல்லையா? எல்லாம் திவாலிக்காக வந்த கூட்டம் தாங்க. களை கட்டியாச்சுன்னு சொன்னல, இதுதான். இதை விட இன்னும் கூட்டமாக இருந்துச்சு. நேரம் ஆக ஆக பார்த்தீங்கன்னா நல்லா கூட்டம் இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. ஸோ ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸும் கொண்டு வந்திருக்காங்க நம்ம Pothysல. நம்ம Pothys collections பற்றி நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, உங்களுக்கே நல்லா தெரியும். செம்மையான கலெக்ஷன்ஸை பார்த்தோன்னு எடுக்கிற அளவுக்கு ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ஸோ நம்ம Pothysலேயும் பார்த்தீங்கன்னா கூட்டம் நல்ல களை கட்டிடுச்சுங்க. இன்னும் ஹார்ட்லி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஃபியூ டேஸ் தான் உங்களுக்கு திவாலிக்கு இருக்குது அப்படிங்கிறதுனால செம்ம கூட்டமாக இருந்துச்சு. ஸோ போக போன நான் போன டைம் பார்த்தீங்கன்னா ஆஃப்டர்நூன், அதுக்கப்புறம் ஈவினிங் வர வர பயங்கர கூட்டமாக வந்துச்சு. அதனால் கொஞ்சம் ஓரளவு கூட்டம் இருக்குது, கொஞ்சமாக இருக்கும் போதே சீக்கிரமாக வீடியோ ஷூட் பண்ணணும்னு சொல்லி அவசர அவசரமாக ஷூட் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. பட் இருந்தாலும் நிறைய கலெக்ஷன்ஸ் நான் காமிச்சிருக்கேன். ஸோ நம்ம Pothysலேயும் பார்த்தீங்கன்னா திருப்பி திருப்பி நிறைய கலெக்ஷன்ஸ் ரீஸ்டாக் பண்ணிகிட்டே இருக்காங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதுலாம் பியூட்டிஃபுல்லான டிஷ்யூ சாரீஸுங்க. சாஃப்ட் சில்க்லாம் ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். இதெல்லாம் சாஃப்ட் சில்க் தான். வெறும் ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் கொடுக்குறாங்க, நம்ப முடியாத ப்ரைஸில். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எல்லாமே டிஷ்யூ சாரீஸை. ஸோ டிஷ்யூ சாரீஸ்லேயே பார்த்தீங்கன்னா இது ஜோதிகா சாரீலேயே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் சாரீங்க. 1660 இதோட ப்ரைஸ் ரேஞ்சு. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது, ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க்கோட. அதே மாதிரி இது பாருங்கள், ரொம்ப அழகான ஒரு ஸ்கை ப்ளூவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க்கோட அட்டகாசமான சாரீங்க. ஸோ உங்களுக்கு கொஞ்சம் காட்டனிஷாக இருந்தால் ஓகே, எனக்கு ரொம்ப பிடிக்கும்னா கண்டிப்பாக இதை நீங்கள் எடுக்கலாம். அடுத்த லாவெண்டரில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்க. ஃபுல்லாகவே உங்களுக்கு சில்வர் சரி மட்டும்தான் இப்போ நான் காமிச்சிட்ருக்கேன். அட்டகாசமான சாரீஸுங்க.
இதுலேயே நிறைய கலர் ஆப்ஷன்ஸும் இருக்குது, வெரைட்டிஸ் இருக்குது, அதெல்லாம் நம்ம பார்க்கலாம். ஸோ இது பாருங்களேன், அழகான ஒரு கிரே கலரில் உங்களுக்கு சில்வர் சாரி இல்லை எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பாடி ஃபுல்லாக ஃப்ளார் ஒர்க்கு. அடுத்தது இது பாருங்கள், நல்லா கிராண்ட் டிஷ்யூங்க. இப்போ ஃபெஸ்டிவல் சீசனுக்கு ஏற்ற மாதிரி பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. அவ்வளோ அழகாக இருந்தது இந்த சாரீ. நல்ல க்ரீன் கலரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேஸ் ஒர்க்கு, ஸ்டோன் ஒர்க்குன்னு எல்லாம் மிக்சடாக வச்சு அத்தனை கிராண்ட். அதே மாதிரி பீச் பாருங்கள், இதில் ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது. நான் மேக்ஸிமம் எல்லா கலர்ஸும் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அவ்வளோ அழகாக இருக்குது சாரீ பார்க்கறதுக்கு. 1750 இதோட ப்ரைஸு. அழகாக உங்களுக்கு லேஸ் ஒர்க்கும் வச்சுருக்காங்க, செம்மையாக இருக்குது. இங்கே பாருங்கள், இது வந்து நல்ல ஒரு மைல்டு க்ரீன் கலர் காம்பினேஷனில் உங்களுக்கு லேஸ் ஒர்க்கு. அடுத்து இது பாருங்களேன், செம்மையாக இருக்குங்க. அட்டகாசமான சாரீஸுங்க. நல்ல ஒரு ரெட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் கலர் உங்களுக்கு பல்லு. இது சாஃப்ட் சில்க் சாரீங்க. பட் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. எனக்கு இந்த ஸ்டோனு, இந்த
கலர் காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அவ்வளோ அழகாக இருக்குது. மைல்டாக ஸ்டோன் ஒர்க்கோட வேர் பண்ணிங்கன்னா வேறு லெவலில் இருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல் கலெக்ஷன். இதுலேயே 2-3 கலர்ஸ் இருந்துச்சு. ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த சாரீ தான். நான் சொன்னேன் இல்லையா, அடுத்து இன்னும் 2-3 கலர், அது ரெட்டு நீங்கள் பார்த்தது. இது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பீச் பார்க்குறீங்க, பீச் வித் உங்களுக்கு ப்ளூ காம்பினேஷன் பார்க்குறீங்க. ஸோ ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. இது கட்டினீங்க அப்படின்னா பார்க்குறத விட இந்த சாரீஸ்லாம் நம்ம கட்டும் போது இன்னும் கொஞ்சம் பியூட்டிஃபுல்லாக இருப்போம். ஸோ இந்த மாதிரி சாஃப்ட் சில்க் கூட இருக்குது. உங்களுக்கு பிடிச்சுன்னா கண்டிப்பாக வந்து எடுத்துடுங்க. தீபாவளி அப்படிங்கிறனால சீக்கிரம் சீக்கிரமாக ஸ்டாக் அவுட் ஆகுதுங்க. ஸோ பிடிச்சா உடனே நீங்கள் வந்து எடுத்துருங்க. இல்லை அட்லீஸ்ட் நீங்கள் ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்மகிட்ட ஆன்லைன் பர்ச்சேஸ் கூட இருக்குது. அதுக்கான நம்பர் வீடியோ மேலே ஸ்க்ரால் ஆகிருக்கு, கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது நீங்கள் பார்க்குற பியூட்டிஃபுல்லான இந்த ஒரு சாரீ தான். இது வந்து பேபி பிங்க்கு, கோல்டுன்னு ஏகப்பட்ட கலர் காம்பினேஷன்ஸ் இருக்குது. ஸோ ரேண்டமாக அப்படி நான் பிக் பண்ணி தான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபுல்லாக பாடி ஃபுல்லாக எம்ப்ராய்டரி. அண்ட் இது பாருங்கள் பீச்சு, எல்லாம் ஒரே டைப் ஆஃப் சாரீ தான். நல்ல கிராண்டான கலெக்ஷன். முக்கியமாக ரொம்ப என்ன சொல்கிறது, இந்த தீபாவளிக்கு ஏற்ற மாதிரி கலெக்ஷன். அடுத்தது இந்த சாரீ ஜோதிகா சாரியில உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க் வச்ச மாதிரிலாம் கூட வச்சுருக்காங்க. 1300 இந்த சாரியோட ப்ரைஸுங்க. மல்டி கலரில் உங்களுக்கு மைல்டாக எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணி இந்த சாரீ வச்சுருக்காங்க. நல்ல ஒரு சூப்பரான டசர் காட்டனில். அடுத்து இந்த சாரீ பாருங்கள், அழகான சாரீ. இது ஆக்சுவலி பக்கத்தில் ஒருத்தர் வாங்கினாங்க, அவங்களுக்காக ஓப்பன் பண்ணும்போது ஒரு கிளிப்பிங் அப்படியே நான் எடுத்தேன். அவ்வளோ சூப்பரான ஒரு சாஃப்ட் சில்க் மாதிரி இருந்துச்சு. நேவி ப்ளூ வித் உங்களுக்கு காப்பர் சல்ஃபேட் ப்ளூ காம்பினேஷன், ஒரு பட்டு சாரீ காம்பினேஷனில் நார்மல் சாரீங்க. பட் வேர் பண்ணிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். அந்த மாதிரி காம்பினேஷன் தான். ஸோ ரொம்ப அழகாக இருக்குங்க. அந்த மாதிரி பார்த்தா பார்த்துட்டே இருக்கலாம். ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. நான் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஏன்னா ரொம்ப ஷார்ட் பீரியட்னால வீடியோ உங்களுக்கு சீக்கிரம் முடிச்சாதான் நீங்கள் பார்த்துட்டு டக்கு டக்குன்னு வாங்குறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறனால தான் ஷார்ட் வீடியோஸ்லாம் நான் போட்டுட்ருக்கேன். என்னோட இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இந்த சாரீ பாருங்களேன், இது நல்ல ஒரு லாவெண்டரில் உங்களுக்கு அழகான சில்வர் ஜரி வித் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்குங்க. இந்த டிஷ்யூலேயே பார்த்தீங்கன்னா விதவிதமான டிஷ்யூ வச்சுருக்காங்க. எல்லாமே ரொம்ப பியூட்டிஃபுல் சாரீஸுங்க. இது பாருங்களேன், ரொம்ப அழகான ஒரு பிங்க்கில் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க். இந்த சாரீ நிஜமாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துங்க. நார்மலாக எனக்கு ஸ்டோன் வச்ச சாரீஸ்லாம் அவ்வளோவா பிடிக்காது, பிளெயினாக தான் நான் விரும்புவேன். பட் இதெல்லாம் பார்க்க பார்க்க எடுக்கணும்னு ரொம்ப ஆசை வருது. அந்த மாதிரி பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸ் தான். ரொம்ப நல்லாயிருக்கு. மரூன் வித் அழகான ஒரு கோல்டன் காம்பினேஷன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1565ங்க. பாடி ஃபுல்லாக புட்டாஸ், டபுள் சைட் பார்டரு சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு டசர் டைப்பில் ரொம்ப அழகாக இருந்துச்சு. Tissue type, actually sorry tissue டைப்பில். அடுத்ததும் பார்த்தீங்கன்னா ஒரு மரூன் காம்பினேஷன், அதாவது ஸ்கின் ஆனியன் ஸ்கின் கலர், அடுத்தது காப்பர் சல்ஃபேட் ப்ளூ. இந்த மாதிரி விதவிதமாக கலர் கலராக ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங். See you next video.